தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவுல நாம இரண்டு விஷயங்களை பற்றி பார்க்க போகிறோம். ஒன்று, ஞானசேகரனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற தீர்ப்பு. ஞானசேகரன் தான் குற்றவாளி என்று நீதிமன்றம் சொல்லி இருக்கிறது. இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய மர்மம், திமுக ஏன் இந்த வழக்கை இவ்வளவு அவசர அவசரமாக முடிக்கிறது, இதில் திமுக செய்யக்கூடிய நாடகம், இதை பற்றி பார்க்க போறோம். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கமலஹாசனின் திடீர் தமிழ் பற்று, தமிழ் மொழி பற்றி பெருமையாக பேசிய கமலஹாசன். உடனே தமிழர்கள்லாம் வந்து நிறைய பேர் வந்து கமலஹாசனுக்கு ஆதரவு. கன்னடர்கள் வந்து நம்ம படத்துக்கு எதிராக எப்படி எதிர்ப்பு தெரிவிக்கலாம், நம்ம மொழி தான் சிறந்தது, கன்னடம் வந்து அதுக்கப்புறம் தான் பிறந்தது. இந்த பிரச்சனையை கமலஹாசன் ஏன் உருவாக்கினார்? இப்படி பேசுனா பிரச்சனை வருங்கிறது கமலுக்கு தெரியும். கமலஹாசன் இதை செய்வதற்கான காரணம் என்ன? இதற்கு பின்னணியில் திமுக, கமலஹாசன் இவங்க ரெண்டு பேரோட கூட்டு சதி இருக்கிறது. இதை பற்றியும் இந்த பதிவுல நாம பார்க்க போகிறோம். முதல்ல ஞானசேகரன் விஷயத்தை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா, ஞானசேகரன் வழக்கை விரைந்து முடிக்கிறது திமுக. இதுல வந்து இவங்க பெருமைப்பட்டுக்கிறாங்க திமுக. நம்ம RS Bharathi வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, திமுகவிற்கு கிடைத்த வெற்றி, ஞானசேகரன் தான் குற்றவாளி என்பது நிரூபிக்கப்பட்டிருக்கிறது, நீதிபதிகள் தீர்ப்பு கொடுத்திருக்கிறாங்க, இது திமுகவுக்கு கிடைத்த வெற்றி என்று வெக்கமே இல்லாம RS Bharathi பேசுறாரு. ஞானசேகரனுக்கு திமுகவுல மாவட்ட பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஞானசேகரன் அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர்களிடமும் உதயநிதி அவர்களிடமும் வந்து புகைப்படம் எடுத்திருக்கிறார். புகைப்படம் மட்டும் இல்ல, ஞானசேகரன் வீட்டிற்கே சென்று அமைச்சர் மா சுப்பிரமணியம் பிரியாணி சாப்பிட்டிருக்காரு. உதயநிதியோடு இந்த ஞானசேகரன் நெருக்கமாக இருந்திருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு குற்றவாளி, இந்த குற்றவாளி தான் இவர் தான் வந்து அந்த மாணவி வன்கொடுமை வழக்குல குற்றவாளின்னு சொல்லி நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்திருக்கிறது. இது எப்படி திமுகவுக்கு வெற்றியாகும்? இது ஒரு வந்து என்ன சொல்ல வராரு அப்படின்னா, பாருங்க, எங்க ஆட்சியில வந்து ஒரு தப்பு நடந்துச்சுன்னா உடனே நாங்க குற்றவாளியை கண்டுபிடிச்சு அந்த குற்றவாளிக்கு தண்டனை கொடுக்குறோம். இதை வந்து அதிமுக செஞ்சுச்சா, பொள்ளாச்சி வழக்கு கிட்டத்தட்ட பல ஆண்டுகளாக நடந்தது அப்படின்னு சொல்லி தங்களுக்கு தாங்களே வந்து தற்பெருமை பேசிக்கிறாங்க திமுகவினர். ஆக்சுவலா வந்து இந்த அளவிற்கு வேக வேகமா இந்த ஞானசேகரன் வழக்கை இவங்க முடிக்கிறதுக்கான காரணமே, எங்க அதிமுக ஆட்சி வந்துருமோ, அதிமுக ஆட்சி வந்துருச்சுன்னா யார் அந்த சார் என்பதை அதிமுக நோண்டி எடுப்பாங்க. அப்ப அப்படி எடுத்துட்டாங்கன்னா அந்த திமுகவின் முக்கியமான புள்ளி அந்த சார் என்பவர் மாட்டிக்கொள்வார். அந்த சார் யாருன்னு மக்களுக்கு தெரிஞ்சிடக்கூடாது அப்படிங்கறதுனாலதான் அவசர அவசரமா இந்த கேஸ வந்து கவர்மெண்டே கவனத்துல எடுத்து இந்த கேஸ்ல ஞானசேகரன் தான் குற்றவாளி அப்படின்னு சொல்லி ஜெயில அடைக்க போறாங்க. சொல்ல முடியாது, ஞானசேகரனை ஜெயில வச்சு முடிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. சோ இதை கூட இவர்கள் செய்வார்கள். ஏற்கனவே அப்புறம் சாதிக் பாஷா இந்த மாதிரி நிறைய பேரோட கதைலாம் நமக்கு தெரியுமே. சோ ஞானசேகரன் வந்து வாயை திறந்துட்டா அந்த சார் மாட்டிக்குவாரு அப்படிங்கறதுனாலதான் இவங்க அவசர அவசரமாக இந்த வழக்கை முடிக்கிறார்கள். இதைத்தான் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கேட்கிறாரு, இவ்வளவு அவசரமாக இந்த வழக்கை ஏன் முடித்து வைக்கிறீர்கள்? தமிழ்நாட்டுல நீதிமன்றங்கள்ல லட்சக்கணக்கான வழக்குகள் வந்து பெண்டிங்ல இருக்கு.
அப்படி இருக்கும்போது இந்த வழக்கை இவ்வளவு வேகமாக முடித்து வைப்பதற்கான காரணம் அந்த சாரை மறைப்பதுதான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. சோ ஆட்சி மாறினதுக்கு அப்புறம் ஏடிஎம்கே என்ன செய்வாங்க அப்படிங்கிறத நாம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனா திமுக இந்த அளவிற்கு இந்த வழக்கை முடிப்பதற்கு காரணமே வந்து அந்த முக்கியமான திமுக புள்ளி மாட்டிக்க கூடாது அப்படிங்கிறதுனாலதான். இந்த ஞானசேகரன் விஷயத்திலேயே திமுக தலைமை வரைக்கும் வந்து ஏதோ சம்திங் வந்து ஒரு கனெக்ஷன் இருக்குது, அது என்னன்னு தெரியல. இவங்க வந்து ஏதோ ஒண்ணு மறைக்கிறாங்க. சோ அந்த ஞானசேகரன் வந்து தைரியமாக அமைச்சரோட புகைப்படம் எடுக்கிறாரு, அமைச்சரோட வீட்டுக்கு போயிருக்கிறாரு, உதயநிதி வீட்டுக்கு போயிருக்கிறாரு, இப்படி எல்லாம் வந்து மிக நெருக்கமாக இருந்திருக்கிறார். ஆனால் திமுக அப்படியே சம்பந்தமே இல்லாத மாதிரி மறைக்கிறாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஊடகங்களும் வந்து திமுக கிட்ட கேட்கறதுக்கு பயப்படுறாங்க. தைரியமா கேளுங்க, இந்த வழக்கை ஏன் இவ்வளவு சீக்கிரமா முடிக்கிறீங்கன்னு. தமிழக ஊடகங்கள் கேட்பாங்களா? கேட்கவே மாட்டாங்க. அவங்க எப்படி கேட்பாங்க? அப்புறம் முதலாளிக்கு விசுவாசமாக இருக்கணுமா இல்லையா? சரி, இப்ப இந்த ஞானசேகரன் விஷயத்தை நாம பார்த்தாச்சு. அடுத்ததா வந்து நம்ம கமலஹாசன் அவர்களினுடைய திடீர் தமிழ் பற்று. என்ன திடீர் தமிழ் பற்று அப்படின்னு பாத்தீங்கன்னா, தன்னுடைய படத்தை ஓட வைப்பதற்காக, தன்னுடைய படத்திற்கு விளம்பரம் வேணும், நேஷனல் லெவல்ல இந்த படத்தை பத்தி எல்லாரும் பேசணும், ஒரு ட்ரெண்டிங்ல வரணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டுமென்றே கமலஹாசன் செய்த ஒரு செயல் தான் வந்து இந்த இது. இந்த ஃபங்க்ஷன்ல வந்து சிவராஜ்குமாரை பார்த்து இவர் வந்து பேசுறாரு, என்னுடைய குடும்பம் அங்கே இருக்கிறது அப்படின்னாரு. அது வரைக்கும் ஓகே தான். சோ தமிழிலிருந்து கன்னடம் பிறந்தது அப்படிங்கிறது உண்மைதான். ஆனா அதே நேரத்துல இதை வந்து கர்நாடகாவில ஏத்துக்க மாட்டாங்க அப்படிங்கிறதும் வந்து நமக்கு தெரியும். நீங்க எந்த ஸ்டேட்ல வேணாலும் போய் சொல்லி பாருங்க, யாருமே வந்து ஏத்துக்க மாட்டாங்க. சரிங்களா? இப்ப கேரளாவுல மலையாளிகளே இருக்காங்க, அவங்க கிட்டே போய் நீங்க சொன்னீங்கன்னா அவங்க ஏத்துக்க மாட்டாங்க. அவங்க தமிழர்கள் தான். இப்ப மலையாளம்னு ஒரு 500 வருஷத்துக்கு முன்னாடி இப்ப மலையாளம்னு ஒரு மொழி அங்க உருவாயிருக்கு, அதை அவங்க பேசுறாங்க. ஆனா இப்ப போய் சொன்னீங்கன்னா கூட அவங்க ஏத்துக்க மாட்டாங்க. ஆனா அவங்களுக்கே தெரியும் தமிழ்ல இருந்து தான் வந்ததுன்னா அவங்களும் ஏத்துக்க மாட்டாங்க, தெலுங்குலயும் ஏத்துக்க மாட்டாங்க, இல்ல நீங்க மராட்டி குஜராத்தி எங்க போனாலும் ஏத்துக்க மாட்டாங்க. சோ இப்படி பேசுனா கர்நாடகாவுல பிரச்சனை வரும், அது அங்க இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதும் கமலுக்கு தெரியும். அங்க இருக்கக்கூடிய தமிழர்களை அடிச்சு கொன்னாலும் பரவாயில்ல, அங்க இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு எதிராக அங்கே கலவரம் செய்வார்கள், இருந்தாலும் பரவாயில்ல, என் படத்துக்கு விளம்பரம் வேணும் அப்படிங்கிறது தான் வந்து கமலஹாசனுடைய ஒரு கெட்ட எண்ணம். இப்ப வந்து ஒரு பிரச்சனையை உருவாக்கியாச்சு. சரி, இங்க கமல் பேசுனது அங்க கர்நாடகாவுல உடனே எப்படி போச்சு? கமல் இங்க தமிழ்ல பேசினாரு, அங்க கர்நாடகாவுல இருக்க கன்னடர்களுக்கு எப்படி அது தெரிஞ்சது? அப்ப இங்க இருந்து யாரோ வந்து கீ கொடுக்குறாங்க, கமல் இந்த மாதிரி பேசியிருக்காரு, உடனே நீங்க போராட்டம் பண்ணுங்க, தமிழர்களுக்கு எதிரா, படத்துக்கு எதிரா போராட்டம் பண்ணுங்க அப்படின்னு அங்க யாரோ கீ கொடுக்குறாங்க. இந்த வாட்டாள் நாகராஜே வந்து கருணாநிதியோட கம்யூனிட்டியை சேர்ந்தவர் அப்படிங்கிறத வந்து தொடர்ந்து நாம சொல்லிட்டு வரோம். கர்நாடகாவுல தமிழர்களுக்கு எதிராக தொடர்ந்து கலவரம் செய்பவர் திமுகவின் ஒரு ஏஜென்ட் மாதிரி தான், கருணாநிதியோட ஜாதியை சேர்ந்தவர் அப்படிங்கிறதையும் சொல்லிட்டு வரோம். கிட்டத்தட்ட பல பேரை வந்து இந்த வாட்டாள் நாகராஜ் கும்பல் அடிச்சே கொண்டு இருக்காங்க tamilnadu ல தமிழர்களை.
இதுல நீங்க வேணா வந்து இதுக்கு முன்னாடி நடந்த வரலாறு எடுத்து பாருங்க. எப்பவெல்லாம் வந்து அதிமுக ஆட்சி தமிழகத்துல வருதோ அப்பெல்லாம் கர்நாடகாவுல இந்த வாட்டாள் நாகராஜ் கும்பல் தமிழர்களுக்கு எதிராக கலவரம் பண்ணுவாங்க. அதை வச்சு இங்க திமுக அரசியல் பண்ணும். பாருங்க, ஜெயலலிதாவால எதுவும் செய்ய முடியல, அங்க கர்நாடகாவுல தமிழர்களை கொல்றாங்க, ஜெயலலிதா வேடிக்கை பாக்குறாங்க, ஜெயலலிதா வந்து கர்நாடகாவை சேர்ந்தவங்க, அதனால கர்நாடகாவுக்கு ஆதரவா தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி ஜெயலலிதாவுக்கு எதிராக ஒரு அரசியல் பண்ணுவாங்க. எங்க எப்பெல்லாம் இங்க அதிமுக ஆட்சி வருகிறதோ அப்ப எல்லாம் வந்து கர்நாடகாவுல இந்த கன்னட அமைப்புகள் என்ற பெயர்ல இருக்கக்கூடிய அமைப்புகள் இவங்க தமிழர்களுக்கு எதிராக அதிக பிரச்சனை செய்வாங்க. இங்க திமுக ஆட்சி வந்துருச்சு அப்படின்னா அங்க கர்நாடகாவுல இந்த கன்னட அமைப்புகள்லாம் அப்படியே வாயை மூடிப்பாங்க. தமிழர்களுக்கு எதிராக சொல்லிக்கிற அளவுக்கு பெரிய கலவரம் எல்லாம் பண்ண மாட்டாங்க. இப்ப கமல் பேசினாரு பாத்தீங்களா, இப்ப திமுக ஆட்சின்றதுனால அங்க சின்ன சின்ன இது, அதாவது எப்படின்னா இந்த போஸ்டரை கிழிக்கிறது, படத்தை ஓட விட மாட்டோம்னு சொல்றது, இது மட்டும் தான் நடக்குது. இதுவே இங்க அதிமுக ஆட்சி இருந்திருக்கணுமே, திமுக எதிர்கட்சியா இருந்திருக்கணுமே, இந்நேரம் இவங்க ஆளு வாட்டாள் நாகராஜுக்கு போன் பண்ணி சொல்லி, நாகராஜ் அங்க ஒரே கலவரத்தை பண்ணு, அதை வச்சு இங்க நாங்க அரசியல் பண்ணிக்கிறோம் அப்படின்னு இங்க திமுக சொல்லும். ஏன் இதெல்லாம் வந்து எப்படி சொல்றோம் அப்படின்னா, கர்நாடகாவுல திமுக குடும்பத்திற்கு நிறைய சொத்துக்கள் இருக்கு. கர்நாடகாவுல கூர்குன்னு ஒரு பகுதி இருக்கு, அங்க திமுக குடும்பத்தை சேர்ந்தவர்களுக்கு நிறைய சொத்துக்கள் இருக்கு. அங்க இருக்கக்கூடிய கன்னட அமைப்புகளோட திமுகவினர் நெருக்கமாக இருக்கிறார்கள். இது எல்லாம் வந்து தமிழர்களுக்கு தெரியாது, சரிங்களா? இவங்களை பொறுத்த வரைக்கும், திமுகவை பொறுத்த வரைக்கும் சுத்தி இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களையும் தமிழர்களுக்கு எதிராக மாத்தி விடணும், அதுதான் திமுகவோட வேலை. சோ தமிழர்களையும் மொத்தமாக அழிச்சிடணுங்கிறது தான் திமுகவோட எண்ணம். அதனாலதான் வந்து இந்த நதிநீர் பிரச்சனையவே வந்து இவங்க உருவாக்குனாங்க. நதிநீர் பிரச்சனைக்கான முக்கியமான காரணமே திமுக தான். சுமூகமா போயிட்டு இருந்துச்சுங்க காவேரி பிரச்சனை. எந்த காவேரி விவகாரம் எந்த பிரச்சனையும் இல்லாம சுமூகமா தண்ணி வந்துட்டு இருந்தது, போயிட்டு இருந்தது. அந்த அக்ரிமெண்ட்டை வேண்டும் என்றே கருணாநிதி புதுப்பிக்காமல் விட்டார். அதுக்கு வந்து கருணாநிதி வந்து எந்த பதிலுமே இது வரைக்கும் சொன்னது கிடையாது. வேணும்னே புதுப்பிக்கல. அந்த அக்ரிமெண்ட்டை புதுப்பிச்சுட்டா காவேரியில தண்ணி வந்துகிட்டே இருக்கும். காவேரியில தண்ணி வராம கர்நாடகாவில் ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா தான் நாம இங்க அரசியல் பண்ண முடியும் அப்படிங்கிற தன்னுடைய சுயநலத்துக்காகவும், தமிழனுக்கு தண்ணி வந்தா என்ன, tamilnadu நாசமா போட்டும் அப்படிங்கிற ஒரு கெட்ட எண்ணத்தினாலும் அந்த அக்ரிமெண்ட்டை கருணாநிதி புதுப்பிக்கவில்லை. அது வந்து காமராஜர் காலத்துல மன்னிக்கணும், அது வந்து மைசூர் சமஸ்தான காலத்துல போடப்பட்ட அக்ரிமெண்ட்னு நினைக்கிறேன். சோ அந்த அக்ரிமெண்ட்டை வந்து புதுப்பிக்கணும். காமராஜர் காலத்துல புதுப்பிச்சாங்க, அடுத்து இவர் வந்து கருணாநிதி புதுப்பிக்கவில்லை. சோ தமிழக மக்கள் செய்த தவறு, இந்த கருணாநிதிக்கு ஓட்டு போட்டது, திமுகவுக்கு ஓட்டு போட்டது. திமுகவுக்கு வாக்களிக்காமல் இருந்திருந்தாலே இன்னைக்கு வந்து பாலாறு பிரச்சனை, காவேரி பிரச்சனை, முல்லை பெரியாறு பிரச்சனை, ஒரு பிரச்சனையும் tamilnadu ல இருந்திருக்காது. தமிழர்கள் நிம்மதியாக இருந்திருக்கலாம். இதை வந்து தமிழக மக்களுக்கு சொல்றோம், திமுகவுக்கு ஓட்டு போடாம இருந்திருந்தாலே இன்னைக்கு tamilnadu நிம்மதியா இருந்திருக்கும். இனிமேலாவது இந்த திமுகவை வீழ்த்துங்கடா அப்படின்னு தான் இந்த மக்கள் கிட்ட வந்து கெஞ்சுறோம். ஆனா இந்த மக்களுக்கும் புத்தி வர மாட்டேங்குது.
இங்க வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டு மக்கள் சரியாதான் ஓட்டு போடுறாங்க, திமுகவுக்கு எதிராகத்தான் போடுறாங்க. தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா திமுகவிற்கு 38% ஆதரவு, அதாவது வாக்கு சதவீதம்ங்கிறது இருக்கு திமுகவுக்கும் திமுக கூட்டணி கட்சிகளுக்கும். அப்ப மீதி இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட ஒரு 62% வாக்குகள் என்பது திமுகவின் எதிர்ப்பு வாக்குகள் தான். அப்ப தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மொத்த வாக்காளர்கள்ல 62% பேர் வந்து திமுகவை எதிர்க்கிறார்கள். ஆனா இருந்தும் வந்து எப்படி திமுக வெற்றி பெறுகிறது அப்படின்னு பார்த்தா, இந்த திமுகவின் எதிர்ப்பு வாக்குகளை இவர்கள் பிரித்து விடுகிறார்கள். திமுகவினர் பல்வேறு சூழ்ச்சிகள் செய்து பிரித்து விடுகிறார்கள். இதுதான் மெயின் காரணம். அப்புறம் தமிழ்நாட்டில் கூடிய கிறிஸ்டின் ஓட்டு, முஸ்லீம் ஓட்டு, தலித் ஓட்டு, இது மூணும் வந்து காரணம். சோ இதை வைத்துதான் திமுக தொடர்ந்து ஆட்சியில பிடிச்சிட்டு இருக்காங்க. இருந்தாலும் வந்து தமிழர்கள் திமுகவுக்கு எதிராகத்தான் இருக்காங்க. ஆனா அந்த திமுகவின் எதிர்ப்பு வாக்குகள் ஒன்று சேர விடாமல் திமுக பார்த்துக் கொள்கிறது. இதுதான் திமுகவின் வெற்றி ரகசியம். இப்ப இந்த கமலஹாசனுடைய கேவலமான புத்தி தமிழக மக்களுக்கு தெரிஞ்சிருக்கும். தன்னுடைய சுயநலத்துக்காகவும் திமுக சொல்லி கூட செஞ்சிருக்கலாங்க. இதுல இன்னொரு பாயிண்டையும் நாம யோசிக்கணும். அதாவது இங்க தமிழ்நாட்டுல திமுகவுக்கு எதிராக பல பிரச்சனைகள் ஓடிட்டு இருக்கு. இதுல இருந்து தசை திருப்பணும் அப்படின்னா நீ ஏதாவது சர்ச்சையா பேசு, அது கர்நாடகாவுல பிரதிபலிக்கும். நீ வந்து கன்னடம் தமிழ்னு ஏதாவது ஒண்ணு பேசு, அது கர்நாடகாவுல பிரச்சனையாகி இங்க மீடியாவிலும் அது வந்து மாறும். உடனே வந்து தமிழை வச்சு நாம அரசியல் பண்ணிடலாம். இப்ப பாருங்க, எல்லா கட்சி தலைவர்கிட்டையும் போயிட்டு மீடியா வந்து கேக்குறாங்க, திருமாவளவன்ட்ட கேக்குறாங்க, சார் தமிழ் பெருசா கன்னடம் பெருசா சார் அப்படின்னு பேசுறாங்க, கேக்குறாங்க. இதெல்லாம் வந்து இப்போதைக்கு தேவையில்லாத ஒரு வேலை. தமிழ் தான் உலகில் உள்ள அனைத்து மொழிகளுக்கும் தாய்மொழிங்கிறது நமக்கு தெரியும். தெரிந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் அப்படிங்கிறத நாம புரிஞ்சுக்கணும், சரிங்களா? மத்தவங்க அதை ஏத்துக்க மாட்டாங்க அப்படிங்கறதான் நிதர்சனமான உண்மை. ஏன்னா இங்க எங்க பார்த்தாலும் தமிழர்களுக்கு எதிரிகள் தான் அதிகம். எப்ப தமிழர்களை அழிச்சு ஒழிக்கலாம், தமிழர்களை வந்து அழிக்கலாம், தமிழர்களை வந்து இல்லாம செய்யலாம், தமிழ்நாட்டை விட்டு தமிழர்களை எப்படி அடிச்சு துரத்தலாம், இப்படித்தான் வந்து சுற்றி இருக்கவர்கள் யோசிக்கிறாங்க. அப்ப அதையெல்லாம் நாம புரிஞ்சுக்கணும். சோ கமல்ஹாசனும் வந்து தமிழின விரோதி தான். இப்ப தன்னுடைய படம் ஓடணும், தன்னுடைய சுயநலத்துக்காக தமிழர்கள் கன்னடர்கள்னு ஒரு பிரச்சனையை கமலஹாசன் உருவாக்கி விடுறாப்புல. இந்த மாதிரி தான் திமுகவும் தங்களுடைய அரசியல் லாபத்துக்காக நதிநீர் பிரச்சனைகளை உருவாக்குவது, சுற்றி இருக்கக்கூடிய மாநிலங்களோட பிரச்சனைகளை உருவாக்குவது, ஈழத்தமிழர் பிரச்சனைகளை ஈழத்தமிழர்களை படுகொலை பண்ணது, இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் தான் தமிழ்நாடு கெட்டு போறதுக்கு முதல் காரணம். திமுகவை அழிச்சிட்டோம் அப்படின்னாலே நாம வந்து 90% வெற்றி அடைந்து விட்டோம் என்பதை நான் சொல்லிக் கொள்கிறேன். அதற்கு பிறகுதான் தமிழர்களால் நிம்மதியா வாழ முடியும். திமுகவை அழிச்ச பிறகுதான் தமிழ்நாட்டுல தமிழர்களால நிம்மதியா வாழ முடியும். இதை தமிழர்கள் செய்வாங்களாங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த பதிவுத்துடன் முடிவடைகிறது. இந்த பதிவு பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல தாராளமா பதிவு செய்யலாம். மீண்டும் அடுத்த நல்ல பதிவோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.